மிக முக்கியமான பல்கலைக்கழகத்திற்குள் நடந்திருக்க கூடிய ஒரு செய்தி இந்தியா முழுவதும் இன்றைக்கு கொண்டிருக்கிறது முதல்ல அந்த பாருங்க दुनिया के सामने सर्वजगित हो चुका है वीसी साहब ने भी ये स्टेटमेंट दी है कि आप अपने जो है घर को लिपने का काम कीजिए पहले आपका परिचय मैडम मैं प्रोफेसर लता शर्मा वाइस प्रिंसिपल सुनी तो मैडम से हाथ जोड़ के रिक्वेस्ट है मैडम अभी कॉलेज में ही थी हमारे आने से पहले कहाँ चली बहुत पहले से प्रोग्राम में गई हुई है दस बजे से तो ही कॉलेज में हूँ अरे मैं आग... सुनिए तो सही आप मेरी बात सुनिए मेरी बात जो प्रयोग उन्होंने छात्रों की क्लासरूम सुनिए रिसर्च प्रोजेक्ट का ज्ञान प्रोजेक्ट लिया है आपने उससे बात किया रिसर्च प्रोजेक्ट आप रिसर्च करनी है ना अगर एक्सपेरिमेंट करना है साहब ने भी स्टेटमेंट दिया नहीं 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 आप अपने घर पे कीजिए आप अपने घर पे कीजिए देखिए एक मिनट आप वो रिसर्च अपने घर पे कीजिए श्वेता बुलाओ मनराज जिसको तो सुनिए तो सही मैडम के आज रूम में जो रिसर्च उन्होंने करी है वो रिसर्च यहाँ भी लागू होनी चाहिए तो यहाँ क्यों लागू हो यहाँ होगी लागू पूरी तरीके से लागू होगी बुला लो जिसको बुलाना पानी पानी डाल इसका पूरा बना तस्ले में बना लो मैं तस्ले में बना अच्छा होगा हो जाएगा अभी एक ही दिन में एक दिन के अंदर को बस साफ करा देंगे अपने रूम में से मैं रखा ऐसे हो जाएगा वीडियो पात्र पिंग है என்ன அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் ஆனாலும் சில பேருக்காக இது சொல்ல வேண்டியது குறிப்பாக அரசுக்கெல்லாம் இது சொல்ல வேண்டியது இருக்குது அதாவது அந்த பல்கலைக்கழகத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஆசிரியை இல்லையா அவங்க வந்து ஒரு சங்கி என்ன பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய வகுப்பறைகளில் எல்லாத்துலேயுமே சாணியை தேய்ச்சிட்டோம்னா ஏசி தேவையில்லை அப்படின்னு எல்லா வகுப்பறைகளிலும் சாணியை தேய்த்திருக்கிறார்கள் சரி நீ தேய்ச்சிட்ட ஆனால் இவங்க இருக்கிற ரூமில் சாணி தேய்ச்சாங்களா இல்லை அங்கே ஏசி இருக்குது பசங்க விடுவாங்களா பிள்ளைங்க எப்படிப்பட்டவங்க நேராக இந்த அம்மையாருடைய அந்த அறைக்கு வந்திருக்கிறாங்க இவங்களுடைய அலுவலகத்திற்கு வந்திருக்கிறாங்க வந்து கொஞ்சம் சாணி எடுத்துகிட்டு வந்திருக்கிறாங்க வந்த இடத்துல அந்த சாணியை கையில் எடுத்து உங்களுக்கு மட்டும் ஏசியா ஏசியெல்லாம் தூக்கிடுங்க நாங்கள் சாணியை தேய்க்கிறோம் அப்படின்னு சொல்லி சுவர் முழுக்க சாணியை தேய்ச்சிருக்கிறாங்க அது மட்டும் இல்லை அவங்க அடுத்தது என்ன பண்ணாங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய கழுப்புறைகள் எல்லாம் கொண்டு போய் சாணியை தூக்கி வீசி அடித்து ஒரு பெரிய ஒரு போராட்டத்தையும் முன்னெடுத்துருக்கிறாங்க நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா ஆர்எஸ்எஸ் ஆட்சி பொறுப்பிற்கு வந்ததற்கு பிறகு இந்தியாவினுடைய பல்கலைக்கழக வளாகங்கள் இந்தியாவில் பல்கலைக்கழகங்களின் தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடியவர்கள் எப்படி நடந்து கொள்கிறார்கள் சில மாதங்களுக்கு முன்பு உங்களுக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஐஐடியில் அதனுடைய உயர் பொறுப்பில் இருக்கக்கூடியவன் எவ்வளோ முட்டாள்தனமாக பேசினான் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்த்தோம் அவனெல்லாம் அந்த பொறுப்புக்கு இருக்கிறதுக்கு தகுதியானவன் அவனெல்லாம் உடனடியாக தூக்கணும் இல்லையா அவன் என்ன பேசினான் அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு நல்லாவே தெரியும் அறிவியலுக்கு புறம்பான பகுத்தறிவுக்கு ஒவ்வாத செய்திகளை பல்கலைக்கழகத்தினுடைய உயர் பொறுப்புகளில் இருக்கிறவர்களே பேசி கொண்டிருக்கிறார்கள் என்றால் ஆர்எஸ்எஸ் இங்கே என்ன மாதிரியான ஆட்சியை இருக்கு அவங்க எதை விரும்புகிறாங்க அப்படிங்கிறது நமக்கு நல்லா தெளிவாக தெரியுது நான் சில பல விஷயங்களை இது கூட சேர்த்து நான் சொல்ல விரும்புகிறேன் உங்களுக்கு தெரியும் இந்த மலைகான் குண்டுவெடிப்பு நிகழ்ப்பை நிகழ்த்திய பிரகாஷ் சிங் தாக்கூர்னு ஒரு பொம்பளை இல்லையா பாராளுமன்ற மோடி வந்ததுமே மோடியினுடைய முதலமைச்சரவையில் மலைகானில் குண்டு வைத்தவர்கள் என்று கூட பார்க்காமல் அவர்களுக்கு பாராளுமன்ற உறுப்பினர் பதவி கொடுத்தான் அந்த பொம்பளை என்னென்னா தனக்கு ஒரு காலத்தில் கேன்சர் இருந்தாகவும் தான் மாடை அப்படியே தடவி தடவி கொடுத்ததுனால எனக்கு கேன்சர் போயிருச்சோம்னு சொன்னாங்க கடைசியில் பார்த்தா கண்ணு போய் காது போய் உடம்புக்குள்ளே இருக்கிற ஆர்கன்லாம் போய் நேராக ஹாஸ்பிட்டலில் போய் படுத்துக்கிட்ட செய்தியெல்லாம் நமக்கு தெரியும் எல்லாம் நம்ம பார்த்தோம் இது மட்டுமா அமித்ஷாவுக்கு உடல்நிலை சரியில்லாமல் போனது அமித்ஷா என்ன சாணியை இப்போ சாணியாக எடுத்து பூசிக்கிட்டாரு இல்லை மாட்டு மூத்திரத்தை எடுத்து குடிச்சுக்கிட்டாரா ஒரு நேராக உஷாராக எய்ம்ஸில் போய் படுத்துக்கிட்டார் நேரு அவர்கள் கட்டி எய்ம்ஸில் போய் அமித்ஷா படுத்துக்கிட்டார் அங்கே இருந்தால் அவருக்கு அவருடைய நோய் பிரச்சனை இல்லாமல் வெளியே வந்தார் இதெல்லாம் நம்ம பார்த்தோம் அருண்ஜேட்லி சுஷ்மா ஸ்வராஜ் இவங்கெல்லாம் இப்போ தவறிட்டாங்க இவங்களுக்கெல்லாம் சில வியாதிகள் வந்தபோது இவங்கெல்லாம் உடனடியாக ஃபாரனுக்கு பகு பறந்துட்டாங்க எப்படியா எங்களை காப்பாற்றிருங்கன்னு பறந்த காட்சியெல்லாம் நம்ம பார்த்தோம் இதெல்லாம் அப்போது உங்களுக்கு ஒரு விஷயம் அப்படின்னா நீங்கள் பகுத்தறிவோடு போகிறதும் அதே நேரத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா சாதாரணமான மக்கள் மத்தியில் சாதாரணமான இடங்களில் இந்த மாதிரியான போலி மூட நம்பிக்கைகளை விதைக்கக்கூடியவர்களாகவும் நீங்கள் இருக்கிறீர்கள் இதுதான் உங்களுடைய திட்டம் ஆனால் நீங்கள் உங்கள் வீடுகளிலேயோ உங்களுடைய தனிப்பட்ட விஷயங்களுக்கோ நீங்கள் இதை எதுவும் செய்கிறதில்ல ஆனால் சாணியை தேய் அதை பண்ணு இதை பண்ணு அங்கே இது பண்ணு மற்ற முதல் பிளாஸ்டிக் சர்ஜரி அப்படி இப்படின்னு வடசூடக்கூடிய நிகழ்வுகளை தொடர்ந்து நீங்கள் அறங்கிட்டிருக்கீங்க இதானே ஆர்எஸ்எஸ்னுடைய ஆட்சியில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய விஷயம் இதான் இவர்கள் சொல்லக்கூடிய பாரம்பரியம் இதுதான் இவர்கள் தூக்கி பிடிக்கக்கூடிய இதாக ஒரு காலத்தில் நாங்கள் இப்படி இருந்தோம் இப்படி இந்த இதெல்லாம் யாருக்கு வேணும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள் ஓரளவுக்கு ஓரளவுக்கு சிந்திக்கக்கூடிய எந்த இந்திய மக்களாவது இதை ஏற்றுக்கொள்வார்களா யாராவது ஏற்று நான் சொல்கிறது பல்கலைக்கழகத்துக்குள்ளே இப்படிப்பட்ட சம்பவம் நடக்குது கொஞ்சம் நீங்கள் யோசிச்சு பாருங்கள் அந்த இப்படி செய்யக்கூடிய நபரை உடனடியாக பதவி நீக்கம் செய்ய வேண்டாமா செய்யணுமா வேண்டாமா அதெல்லாம் இவங்களுக்கு முக்கியம் இல்லை இவங்க என்னென்னா எல்லா இடத்துலையும் இதைத்தான் அவர்கள் விரும்புகிறார்கள் இவங்க வந்து பள்ளிக்கூடங்களை விரும்புகிறதில்லை கல்வி கற்பதை விரும்புகிறது இதையெல்லாம் எப்படி இல்லாமல் ஆக்குவது அதற்கான முயற்சிகளைத்தான் இவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள் இல்லையா உத்தரப்பிரதேசத்தில் பள்ளிகள் மூடப்படுகிறது உத்தரப்பிரதேசத்தில் ஒரு குழந்த புத்தகத்தோட வெளியே ஓடுது இதெல்லாம் ஆர்எஸ்எஸ்னுடைய ஆட்சி நடக்குது ஆர்எஸ்எஸ்னாலே என்ன தெரியுமா அவனுக்கு ஏன் பதட்டம் தெரியுமா ஏன் பயப்படுறான்னு தெரியுமா படிக்கவே கூடாது படித்தா அந்த சித்தாந்தம் எந்த இடத்துலையும் வாழ முடியாது படித்தவனால் அதை இதில் ஏற்பனா பகுத்தறிவோடு படித்தவர்கள் யாராவது ஆர்எஸ்எஸ்ல இருப்பாங்களா சொல்லி பாருங்கள் நீங்கள் ஒரு ஆள் சொல்லுங்களேன் அறிவியல் பூர்வமாக எனக்கெல்லாம் தெரிஞ்சு நேருவினுடைய பேச்செல்லாம் எடுத்து பாருங்களேன் அவர் தன்னுடைய மகளுக்கு எழுதிய கடிதத்தினுடைய புத்தகங்களை பாருங்களேன் இதெல்லாம் படித்து பாருங்கள் நமக்கு அவ்வளவு இன்றைக்கு வரைக்கும் அது கிளாஸிக்காக இருக்கும் ஆனால் அப்படி ஒரு ஒரு எழுத்து எழுதுவதற்கு ஒரு கெப்பாசிட்டி உள்ள அல்லது அப்படிப்பட்ட அறிவியை ஒரு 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 அறிவை பகிர்ந்து கொள்ளக்கூடிய எழுத்துக்களை எழுதிய அல்லது சொல்லக்கூடிய ஒரு நபர் ஆர்எஸ்எஸ்ல இருக்கிறதா நீங்கள் காட்ட முடியுமா கிடையவே கிடையாது நீங்கள் இவங்களெல்லாம் நம்ம சொல்கிறோம் இல்லையா இவர்களுடைய பூர்வீகர்களாக இருக்கக்கூடிய சவர்கர் அப்படி சவர்கர் வந்து கடவுள் நம்பிக்கையற்றவர் ஆனால் அவர் மசூதிகளுக்கு எதிராக தொடர்ந்து பேசிட்டு இருந்தார் அதாவது இவங்க உண்மையிலே ஒன்றா இருப்பாங்க ஆனால் இவர்களுடைய அரசியலை நிறுவுவதற்கு இவர்கள் வேறு விதமாக சிந்திக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள் இதுதான் ஆர்எஸ்எஸ் இதுதான் பரிவாரங்கள் அப்போ இவர்கள் கைகளில் நாடு சிக்குண்டால் என்ன ஆகும் என்னாக நம்முடைய பிள்ளைகளுடைய எதிர்காலம் என்ன ஆகும் யோசிச்சு பாருங்கள் மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம் நன்றி வணக்கம் மை நேம் இஸ் ரெட் சேனல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும் அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க அதுல பாத்தீங்கன்னா கிரெடிட் கார்டு டெபிட் கார்டு ஆப்ஷன்ஸ் இருக்கு இதுல உங்களுக்கு விசா மாஸ்டர் கார்டு ரிப்பை அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிபிசி கோடு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்திருப்பாங்க அந்த நம்பர் இதுல என்டர் பண்ணிக்கோங்க அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பையங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க ஒருவேளை உங்க கார்டு நம்பர் என்ன உங்க கார்டுல இன்டர்நேஷனல் எனேபிள் பண்ணுங்க கேள்விகளை நீ கேட்கிறாயா அல்லது நான் கேட்க நீ கேட்க நானே கேட்கிறேன் எனக்கு கேட்கலாம் தெரியும்